மிகவும் வணக்கத்திற்கு உரியவரும் இறையன்பு நிறைந்தவருமான புனித சவேரியாரே, உம்மோடு கூட நெடுஞ்சான் கிடையாக திவ்ய சந்நிதானத்தை தொழுகிறேன். இறைவன் உம்மை இவ்வுலகில் பல வரங்களாலும் சாவுக்கு பிறகு முடிவில்லாத மணிமுடியாலும் அணி செய்தார் என்கிற உண்மை எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை அளிக்கிறது. அதற்காக அவருக்கு நன்றி கூறி உமது வல்லமை உள்ள மன்றாட்டால் எனக்கு மிக தேவையான நல்ல வாழ்க்கையையும் நல்ல சாவையும் அதோடு கூட இறைவனின் திருவுள்ளத்திற்கும் மகிமைக்கும் விருப்பமானால் என்னுடைய வேண்டுதல்களை அடைந்தருள வேண்டுமென்று உம்மை நோக்கி மன்றாடுகிறேன். உங்களுடைய விண்ணப்பங்களை அமைதியாக எடுத்து கூறவும். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஜெபிப்போமாக. இறைவா, புனித சவேரியாரின் போதனையாலும் புதுமைகளாலும் பாரத நாட்டு மக்களை உமது திருச்சபைக்கு அழைக்க திருவுளமானீரே. அவருடைய புகழை கொண்டாடுகிற நாங்கள் அவரது நன்மாதிரியை பின்பற்றி வாழ வரமருளுமாறு எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஓ என் இறைவா, நான் உம்மை அன்பு செய்கிறேன். நீர் என்னை மீட்பீர் என்பதற்காக அல்ல, அல்லது உம்மை அன்பு செய்யாதவர்களை முடிவில்லாத தீயில் தள்ளி தண்டிப்பீர் என்பதற்காகவும் அல்ல. ஆனால் என் இயேசுவே, ஆணிகளாலும் ஈட்டிகளாலும் நிந்தை அவமானங்களாலும் கொடிய வேதனைகளுக்கு உள்ளாகி பாவியாகிய எனக்காக, ஆம், எனக்காகவே உமது உயிரையும் கொடுத்தீர். அப்படியானால் உம்மை நான் அன்பு செய்ய மாட்டேனா?
ஓ மகா அன்பு நிறைந்த இயேசுவே, விண்ணுலகை விரும்பியாவது, நரகத்திற்கு அஞ்சியாவது, வேறு எந்த கைமாற்றை நம்பியாவது நான் உம்மை அன்பு செய்யாமல், நீர் இவ்விதம் என்னை அன்பு செய்தீரோ இவ்விதமே நானும் உம்மை அன்பு செய்கிறேன். ஏனெனில் நீரே என் அரசர், நீரே என் இறைவன். ஆமேன்.